தராவிழுகையில் குரானை முடிப்பதை நோக்கமாக கொண்டு பல பள்ளிகளில் தராவி சட்டமாக இருந்ததா அவர்கள் சொன்னார்களா இருபது ரக்காய் தொழுகூடிய ஜமாத்துகளில் எட்டு ரக்காயத்தோடு எழுந்து வருவது முறையா அது மாதிரி வரலாமா விளக்கம் தேர் ஜமால் முகமது திருத்தணி அன்புள்ள சகோதரர்களே ரமலான் மாதத்தில் தொழப்படுகிற தராவிகி தொழுகையில் தமிழகத்தில் நம்ம பார்க்கிறோம் இந்தியாவுக்குள்ள பார்க்கிறோம் என்ன பார்க்கிறோம் கேட்டா ஜாம அந்த முழு குரானையும் முடிக்கணும் ரமலான் மாசத்தில் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட ஒரு குரான மனப்பாடம் செஞ்ச வரதான் இமாம சேர்ப்பாங்க ரமலானுக்கு ஒரு இமாம இருப்பாரு வழக்கமா அவரு கூட ரெஸ்ட் கொடுத்து இதுக்கு ஒரு ஆள் எடுத்து சேர்ப்பாங்க அவர் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஜூஸ் என்ன செய்வாரு போதுவாரு இருபத்தி ஏழோட ஒன்னே நாலு ஜூஸ் கணக்கு பண்ணி முடிச்சுட்டு அவர் ஊருக்கு போயிருவாரு சில ஊர்கள் இருபத்தி ஏழு அன்னைக்கு விசேஷமா ஒரு ராத்திரிலே குரானை முடிக்கணும்னு சொல்லி சபீனாங்கிற பேர்ல இரு ஒரே ராத்திரில முழு குரானை ஓதி செய்வாங்க தொழில் வைக்கிற பழக்கமும் இருக்குது அவர் சகோதரர் என்ன கேட்கிறாரு கேட்டா இப்படி ஒரு பழக்கமோ உத்தரவோ ரசூல் செல்லாத சில அழகான கேள்வி பத்தி எப்படி கேட்கிறாங்க பத்தீங்களா

ஒவ்வொரு நாளைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருமானா செல்லாசத்துக்கு குரான் வந்தது முதல் ரமலான்ல அது கொஞ்சம் குரான் இருந்திருக்கும் ரெண்டாம் ரமலான்ல இன்னும் கொஞ்சம் சேர்ந்திருக்கும் மூணாம் ரமலான்ல இன்னும் கொஞ்சம் இப்படியாக இருபத்தி மூணு வருடம் ஆயிருக்கு அதுல வந்து குரான் வர்றதுக்கு அப்படி இருக்கும் பொழுது ரமலானுடைய தொழுகையில முப்பது எப்படி ஓகே இருப்பாங்க சாதாரண விவரம் உள்ளவர்களுக்கு உங்களுக்கு தெரியும் ஒண்ணு ரெண்டாவது கடைசி ரமலான் ஓதிருப்பாங்களோ உங்களுக்கு சந்தேகம் வரலாம் கடைசி ரமலான் இல்ல கடைசி ரமலானுக்கு பிறகு ரமலான் அப்புறம் சவ்வால் அப்புறம் துல்காதா அப்புறம் துல்ஹி அப்புறம் முகர்ரம் அப்புறம் சபரு ரபியுல் அவள் ஆறு மாசம் இருந்திருக்கிறாங்க கடைசி ரமலானுக்கு பிறகு பெருமானார் சல்லா அலிசல்லாம் மேலும் ஆறு மாதம் உயிரோட ரமலான் மூத்த போல கடைசி நம்மளான முடிச்சு போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறாங்க அந்த ஆறு மாசத்துல எத்தனையோ சூறாக்கள் இறங்கி இருக்குது அந்த ஆறு மாசத்துல எவ்வளவு குரானுடைய சூறாக்கள் இறங்கி இருக்கு அந்த கடைசி நம்மளால ஓதிருக்க முடியாது பெருமான சிறாலை சொல்லும் முப்பதையும் ஓதினார்கள் என்பதற்கு எந்த ஒரு ஆதாரமும் மார்க்கத்தில் கிடையாது முதல்ல புரிஞ்சுக்கணும் இரண்டாவது குரானை ஓதுவதற்கு என்று இஸ்லாத்தில் ஒரு ஒழுங்கு இருக்கிறது அந்த ஒழுங்கு நானோ நீங்களோ ஏற்படுத்தின ஒழுங்கு இல்ல உம்மு சலமா அலி அல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள் ரசுல்லாவுடைய மனைவி அன்னை உம்மு சலமா அலி அல்லாஹ் அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள் பெருமானார் சல்லா அலை செல்லம் குரானை ஓதும் பொழுது ஆயத்தன் ஆயத்தன் ஆயத்த ஆயத்தான் நிறுத்தி ஓதுவார்கள் ஒரு ஆயத்துக்கும் அது ஆயத்துக்கும் மத்தியில இடைவெளி விடுவார்கள் எப்படி அல்ஹம் இல்லாஹி ரபில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம்

அல்லாவுடைய வேதத்தை ஹர்புக்கு பத்து நன்மை ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை அல் ஹம்து அழகா சொன்னோம்னு சொன்ன ஐம்பது நன்மை தூக்கு நாப்புல கிடைக்குது அப்படி நன்மை பெறக்கூடியதை நம்ம என்ன வாக்கி விட்டோம் இந்த ஒன்னே கால் ஓதனம் ஒன்னே கால் ஜிசுவ நீங்க கணக்கு பண்ணீங்களே தவிர அது தரமா இருக்கணும் அதை பார்க்கல கை நிறைய கழுத விட்டாமா என்னத்துக்கு அது கை நிறைய கழுத விட்டு ரொம்ப சொல்லிக்கிறீங்களா ஒருத்தன் ஒரு மிட்டாய் வச்சிருக்கான் ஒரு கையில ஒருத்தர் நிறைய கருத விட்டு வச்சிருக்கான் ரொம்ப என்னத்துக்கு அது என்னத்துக்கு உதவும் அண்ணா வந்து தூக்கி எறிஞ்சிருவான் அண்ணா எதை பாக்குறோம் குவாலிட்டி நல்லா இருக்குதா அப்ப நம்ம இந்த தராவி தொழுகை இன்னைக்கு பாக்குறோம் அல்லாவுடைய வேதத்தோட விளையாடுகிறார்கள் என்ப்பா கால் சுசு நிறுத்தி ஓதுங்களப்பா அரைக்கால் சுசு ரசூல் சலாசனம் ஓதுற மாதிரி ஓதுங்களப்பா மூணு மூணு ஆயிரத்து ஓதிட்டு போங்கப்பா ஒழுங்கா ஓதுங்கப்பா செய்யறத ஒழுங்கா செய்யணுமே தவிர

எட்டு தொழக்கூடியவர்கள் இதே ஒன்னே கால் மணி நேரத்தில் தொழுகிறாங்க இருபது தொழக்கூடியவர்களுக்கு ஒன்னே கால் மணி நேரம் இது தரமா இருக்கு இது குவாலிட்டியா இருக்கும் இது அல்லாவுக்கு விருப்பமானதா இருக்கு எந்த தரத்துல கொடுத்தீங்க நல்லா பாப்பானா இவன் இருபது இவன் அப்படி பாப்பானா பரிசு எழுதணும் ஒருத்தன் வந்து நல்லா ஒரு பக்கத்துல அழகா எல்லா கேள்விக்கு பதில் எழுதுறான் இன்னொருத்தன் வந்து இருபது பேப்பரை மொத்தம் எழுதி கொடுத்துட்டு போறான் ஒவ்வொரு பேப்பர்ல ஒவ்வொரு வரி இருக்குது இருபது 20 பேப்பர் மார்க் போடுவானா பதிலுக்கு மார்க் போடுவானா இ அவ இருபது பேப்பர் கொடுத்துட்டாங்கல 20 பேப்பர்ல என்ன பாதுல நீங்க அப்படி பாக்குறீங்க இருபது பேப்பர் கொடுக்குறீங்க பேப்பருக்கு ஒவ்வொரு வரி எழுதிக்கிங்க ஒருத்தன் ஒரு பேப்பர் கொடுக்குறான் பேப்பர் மூணு சா அழகா எல்லா கேளுக்கும் பதில் எழுதுறான் எது சிறந்தது இன்னும் சொல்லப் போனா படிக்க கூட மாட்டான் திருத்துறவன் அவன் கிண்டல் பண்றானே ஊரே ஏன கணக்குது ஊரே வரி எழுதி ஒரு பேப்பர் கொடுத்துட்டலாம் முட்டை போறானே வேணும் போடுவான் மார்க் போடுறது தகுதியா இருந்தா கூட அதுக்கு ஒரு அரை மார்க் போட மாட்டான் இது எதுக்கு நான் சொல்றேன் இவனை விட அல்ல விவரமானவன் இல்லையாங்கிற எதுக்கு இது சொல்றேன்னு கேட்டா அல்லாவுக்கு இந்த விவரம் கூட இருக்க என்ன தரம் என்ன குவாலிட்டி இவன் எப்படிப்பட்ட சரக கொண்டாந்துறான் இவன் எப்படிப்பட்ட கத்தரிக்கா வாங்கும் போது வெண்டைக்கா வாங்கும் போது முடிக்க முடிக்க பார்த்து வாங்குறீங்களே அப்ப ரபுல்ல ஆளுமே நீ பார்த்து அப்படி பார்க்க மாட்டானோ அவனுக்கு தரமான சேர்ந்திருக்கு தெரியாதோ இந்த என்னைக்கு ரொம்ப கொடுத்தவனும் வாங்கி போயிடுவானோ என்னங்க பூச்சி கத்தரிக்கா வந்து ஒரு கிலோ பத்து காசுங்கிறான் நல்ல கத்திரிக்காய் ஒரு கிலோ ரூபா ரூபாங்க எதை வாங்குவீங்க பூச்சி வாங்குவீங்க பத்து காசு இருக்க வேண்டி ஆடு மாடு வச்சு தான் வாங்கி போடுவீங்க மனசு நீங்க வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்க அப்ப இது அதனால பெருமானார் செல்லாசு நல்லா கவனிங்க ஆயிஷா நாயகி ரசூர் செல்லாசனுடைய மனைவி அவர்கள் இரவு நேரத்தில் எப்படியெல்லாம் வணக்கம் செய்வார்கள் என்பது ஆண்களை விட அவங்க மனைவிக்கு தான் நல்லா தெரியும் ஏன்னா இரவு வணக்கத்தை வீட்டில் தான் மூணே மூணு நாள் தான் பள்ளிவாசல்ல தொழுகிற வச்சிருக்கிறாங்க மீதி நாட்களெல்லாம் வாழ்நாள் முழுவதும் ரமநாள்லயும் சரி மற்ற நாள்லயும் சரி இரவு தொழுகை வீட்டுலாம் தொழில் இருக்கிறாங்க அப்ப பெருமானார் செல்லாத செல்லும் எப்படி தொழுதாங்கன்னு சொல்லி அபு செலமாங்கிற ஒரு தாபி அவர் கேட்கிறார் யார்த்து கேட்கிறாரு ஆயிஷா நாயிட்ட போய் கேட்கிறார் எப்படி கேட்கிறாரு பாருங்க கைப காணத்து சலாத்து ரசூல் இல்லா ஈசல்லாஹலி செல்லும் ரமலான் ரமலான் மாதத்தில் பெருமானார் செல்லா செல்லமுடைய தொழுகை எவ்வாறு இருந்தது ரமலான் மாதத்தில் பெருமானார் சல்ல ஆசிரனுடைய தொழுகை எப்பாடி இருந்தது கேள்வி என்ன ரமணான் தொழுகை பற்றி ஆயிஷா நாய் பதில் சொல்றாங்க மாகாண எசு இதிபி ரமலான ஒலாபிய கைரிகியாளா இகுதாசிரக்கா பெருமானார் சரல்லா வலை செல்லம் ரமணான்லையும் சரி ரமலான் அல்லாத மாதத்துலையும் சரி அவங்க பதினோரு ரக்காவது வழக்கமாக சொல்லுவாங்க ரமணான்னு தனியாகவும் சொல்லுவது சொல்லல அந்த ஒரு தினசரி பதினோரு அக்கா சொல்லுவார்கள் அதை நிறுத்தி நிதானமா செய்வார்கள் எப்படி சொல்றாங்க எப்படி சொல்லுவார்கள் என்று கேட்டால் பலா தசதன் ஹொஸ்னி ஹிந்த அந்த அழகையும்

வேற ஒரு குழப்பமும் இல்ல என்ன அமலைய குறைக்கணும் நல்லதா கொடுத்த அமலை வீணாக்கிறாதீங்க அல்ல மூஞ்சில் எரிய மாட்டானா நீங்க ஒரு முக்கியமான ஒரு தகுதியான ஒரு ஆளுக்கு வாங்கிட்டு போறீங்க நல்ல அழகான இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சட்டை வாங்கிட்டு போனீங்கன்னா வாங்கிடுவாரு இந்த பிளாட்ஃபார்த்தில் அஞ்சு ரூபாய்க்கு போற சட்டை ஒரு இருபத்தஞ்சு கட்டி கொண்டு கொடுத்து எல்லாம் எரிய மாட்டாங்க மூஞ்சில ஏன் இதை போறாள் நானா அஞ்சு ரூபாய்க்கு வைக்கிற பிளாட்ஃபார்த்தில் சட்டை அதுல ஒரு அஞ்சு லட்சம் வாங்கிட்டு போய் அஞ்சு லட்சம் இது எவன்டா போடுவான் என் வீட்டு போட மாட்டேன்டா இது ஏன்டா கேட்க மாட்டானா

ஒரு ஜூசு நீ ஒழுங்காக ஓட அந்த ரிசூர் செல் ஆசைல செஞ்ச மாதிரி இருந்தால் நாலு மணி நேரம் டெய்லி தொழுகிறோம் அந்த செய்யும் விளையாடுறதா இருந்தால் அண்ணா தண்டிக்கு தான் செய்யும் குரானில் விளையாடுறது நீங்க தப்புன்னா சொல்ல குரானை ஓது எவ்வளவு நாள் ஓதுங்க சுண்ணத்தால் தொழுகையில எவ்வளவு எவ்வளோ நாள் நீச்சலலாம் ரிசூர் செல்ல ஆசைலாம் பக்கதாகவும் ஓதுனாங்க அப்புறம் ஒரே இடக்காலத்தில் அப்புறமேல ஆலை முரானம் ஓதுனாங்க அதே இட அப்புறம் ஆயுதாவும் ஓதுனாங்க என்றெல்லாம் ஹதீஸ் புஹாரி முஸ்லீம் உட்பட பல நூல்களில் வருது நான் அதிகமாக ஓதுவதை நான் குறை சொல்லலை அப்படி ஓத உங்களுக்கு ஆசை இருந்தால்